கப்பலில் ஒருத்தன் வந்தான் துறைமுகத்துக்கு, அவனோட இவங்கெல்லாம் தொடர்பில் இருக்கிறாங்க, எங்களுக்கு அவன் மேலே சந்தேகமாக இருக்குது, அவன் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு சாதகமானவன், அந்த இயக்கத்தை சேர்ந்தவன், அந்த இயக்கத்தை ஆதரிக்கிறவன், உங்களுக்கு வந்து தொடர்பில் இருக்கிறவங்களா இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அதனால தான் வந்து இவங்களோட வீடுகளில் நாங்கள் ஆய்வு செய்ய வந்திருக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தற்போது என்ன சொல்லப்படுது, 2022 ஒருத்தன் யூடியூப்பு பார்த்து வெடிகுண்டு செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சான். அவனுக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜெர்மனியை சேர்ந்த ஒருத்தருக்கும் தொடர்பு இருந்துச்சு. அந்த ஜெர்மனியில் இருக்கிறவர் விடுதலை புலிகள் இயக்கத்துக்காக உழைச்சவர், விடுதலை புலிகள் இயக்கத்தை மீண்டும் உயிர்த்தெழ செய்ய அவர் முயற்சி செஞ்சவர் அப்படின்னு சொல்லி அந்த வெளிநாட்டுக்காரருக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம், அதை வந்து நாங்கள் உறுதிப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த சோதனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரியான இருவேறான தகவல்கள் சொல்லப்படுது. இப்போ நமக்கு கேட்குறது என்ன, ஊடகத்தில் ஃப்ளாஷ் நியூஸ் ஃப்ளாஷ் நியூஸ்ன்னு போடுறானே, அந்த நபர் யார், யாரை வச்சு நீங்கள் மையமாக நீங்கள் எல்லாரையும் விசாரிக்க வரீங்க, அவங்க யார் அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் எந்த பதிலும் கிடைக்கல. அவர்கள் பற்றின எந்த தகவலும் இவங்க முழுமையாக தரமாட்டேங்கிறாங்க. ஆனால் இவங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறது அவர்களோட நாம் தமிழர் கட்சியினர் தொடர்பில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் கான்டாக்டில் நம்பர் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரி, ஃபோன் கான்டாக்டில் நம்பர் இருந்துச்சுன்னு இப்போ சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு போகிறாங்கன்னா அங்கே இருக்கிற ஃபோனெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்து அந்த ஃபோனில் எந்தெந்த நம்பர்லாம் கான்டாக்டில் இருக்கோ திரும்ப அங்கே வீட்டுக்கு போகிறது, அப்புறம் அந்த ஃபோனில் எந்தெந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கோ அப்புறம் அவங்கள போகிறது. இந்த மாதிரி இவர்கள் வந்து என்ஐஏ ரெய்டு அப்படிங்கிற பேரில் ஒரு மிரட்டலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த என்ஐஏ ரெய்டுங்கிறதே ஒரு நாடகம். அவங்களுக்கு தேவை விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தடை முடிய போகுது, அந்த தடையை நீட்டிக்கணும், அதுக்கு ஒரு காரணம், அதுக்காக தான் இந்த ரெய்டுங்கிற ஒரு நாடகம். சரி, நீங்கள் இவ்வளோ நேரமாக ரெய்டு பண்ணீங்களே, என்ன சிக்கிச்சு, என்ன தகவல் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறது 2 புத்தகம் கிடச்சிச்சு, நாங்கள் தூக்கிட்டு போகிறோம். என்ன புத்தகம்னு கேட்டால் பிரபாகரன் அவர்களுடைய படத்தை போட்டு புத்தகம் இருந்துச்சான். பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம் அப்படின்னு பழநெடுமாறன் எழுதிய ஒரு புத்தகமோ, திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சீமான் அவர்கள் எழுதின ஒரு புத்தகமோ சாட்டை துரைமுருகன் வீட்டில் வந்து சிக்கிச்சு. அந்த புத்தகத்தை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோன்னு அதை பறிமுதல் செய்கிறாங்க. சரி, சாட்டை துரைமுருகன் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்டதாவது ஏதோ புத்தகத்தோடு போச்சு. ஆனால் தென்னகம் விஷ்ணு அவர்களோட வீட்டில் ரைடுங்கிற பேரில் போய் அவரோட லேப்டாப்பு, அவரோட மொபைல் ஃபோன் எல்லாத்தையுமே வந்து பறிமுதல் செஞ்சுருக்கிறாங்க. இது மூலமாக ஒரு யூடியூபராக அவருக்கு வந்து மொபைல் ஃபோனும் லேப்டாப்புங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு சாதனங்கிறது தெரியும். அவரோட பணியை முடக்கிறதுக்காகவே திட்டமிட்டு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இடும்பாவனம் கார்த்திக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்குது. 8 மணிக்கு இவங்க ரெய்டு வராங்க. எல்லா ரெய்டையும் வேகமாக முடிச்சுட்டு நீங்கள் 9 மணிக்கு இல்லை 9:30க்கு வந்து நீங்கள் அலுவலகத்துக்கு வந்து எங்களை பாருங்க அப்படின்னா இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு கால அவகாசம் கொடுக்க வேண்டாமா? அவர் வெளியூரில் இருக்கிறார். இந்த மாதிரியான ஒரு அடாவடித்தனம் போன எல்லா இடத்துலையுமே உடனடியாக நீங்கள் வரணும் அலுவலகத்துக்கு, நீங்கள் உடனே வந்து வந்து பாருங்கள் ஆஃபீஸ்க்கு. இந்த மாதிரியான ஒரு அராஜக போக்குக்கு தடை விதிக்க கோரி நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. எங்களுக்கு அவகாசம் வேணும், இப்படி அச்சுறுத்தக்கூடாது, மிரட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. அவங்களோட டார்கெட்டே நாம் தமிழர் கட்சியினுடைய ஊடக முகமாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் போன்றவர்களும் சமூக ஊடகத்தின் முகமாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், தென்னகம் விஷ்ணு போன்றவர்களையும் அடக்கணும், ஒடுக்கணும் போன்ற ஒரு முயற்சியில் தான் இருக்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு சொல்கிறது என்ன, தென்னகம் விஷ்ணு இன்னைக்கு 88,000 சப்ஸ்கிரைபரில் இருக்கிறாரா? இந்த ரெய்டுனால நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இன்னைக்கு தென்னகம் விஷ்ணு அவர்களுடைய பெயர் தெரியுது, அவருடைய யூடியூப் சேனல் தெரியுது. ஒரே நாளில் 1,00,000 சப்ஸ்கிரைபரை அவர் எட்டி பிடிக்க போறாரு. மிகப்பெரிய அளவில் இன்னும் அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்க போகுது. அதுதான் நடக்கும். ஒரு கவுன்சிலர் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, அப்படிப்பட்ட வெறும் அரசியல் கட்சியாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து இவ்வளவு பயந்து அந்த கட்சி மேலே இத்தனை ரெய்டு இது போன்ற வேலைகள்லாம் இப்படியெல்லாம் பண்ணுறதை பார்க்கும்போதே எந்த அளவுக்கு இந்த மத்திய மாநில அரசுகள் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியினால பதட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக காட்டுது. சீமானவர்கள் கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும்போது அவர் சொல்ற ஒரே பதிலால் தான், என் தம்பிகளை விற்று ஏன்ட்ட வா, நீ நல்ல ஆம்பளை, நீ நல்ல தைரியமான ஆளு, என் வீட்டுக்கு வா, எதுக்கு ஒன்றும் இல்லாத பாவம் சின்ன பையன், அவன் பாவம் சின்ன யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கான், அவனுக்கு என்ன கிடைக்கும், அதில் போயெல்லாம் நீ நோண்டிக்கிட்டு இருக்க, இங்கே வாடா அப்படின்னு அவர் ரொம்ப ஓப்பனாகவே வந்து அவர் கூப்பிடக்கூடிய ஒரு பேட்டியும் தற்போது வெளியாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைன்னு நாம் தமிழர் கட்சி கவலைப்படுதோ இல்லையோ, மற்ற அரசியல் கட்சியெலாம் அது ஒரு குற்றச்சாட்டாகவே முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை போக்குற விதமாக என்னைக்கு என்ஐஏ அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் வந்து பரிசோதனை செஞ்சாங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களாக உருவெடுத்திருக்கிறாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இசைமதிவாணனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு அந்த அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்கிறார்கள். இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், அனைவருக்குமே அந்த தகுதி தற்போது கிடைத்திருக்கிறது. ஆனால் நமக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, அண்ணன் சீமான் ரகசியமாக பேசக்கூடியது, கட்சி ரீதியாக வியூகங்கள் வகுக்கக்கூடிய சில ஆடியோக்கள் வந்து எப்படியாவது சமூக வலைதளத்தில் வெளியாயிருது. வேட்பாளரை அண்ணன் சீமான் தேர்ந்தெடுத்து அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பிற அரசியல் கட்சிக்கு தெரிய வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் தற்போது நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளோட அத்தனை கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் இன்னைக்கு என்ஐஏ அதிகாரிகள் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு கருப்பு ஆடு நிச்சயமாக இருக்குது. அந்த கருப்பு ஆடை களை எடுக்க வேண்டியது வந்து மிக ஒரு அவசியமான ஒன்றா நம்ம பார்க்கணும். ஆனால் இது இப்படியும் இருக்கலாம். திமுகவுக்கு போன ராஜீவ்காந்தி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவுக்கு போன ராஜீவ்காந்தியினுடைய துணையோடு தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் இருக்கக்கூடிய என்ஐஏ நாம் தமிழர் கட்சியை சோதனையிடுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சியை அழிக்கிற விஷயத்துல ஒற்றுமையாக இருக்கிறார்கள், தமிழர்களை அழித்தொழிக்கிற விஷயத்துல ஒற்றுமையாக இருக்கிறார்கள்ங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.